ஸோ ஹாய்ஸ், பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நண்பர் ஒருத்தர் கால் பண்ணி, ப்ரோ நான் வந்து மோட்டார் புதுசு, வண்டி எடுத்து நான் போட்டு ஓட்டினா கட்டுப்படி ஆகுமா ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி டிரைவராக ஒரு ஆறு மாதத்துக்கு ஓட்டிட்டு அதுக்கப்புறம் வண்டி எடுங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா ஆறு மாதத்தில் உங்களுக்கு தெரிஞ்சிடும், நம்ம சொந்த வண்டி போட்டோம் அப்படின்னா கட்டுப்படி ஆகுமா, குடும்பத்துக்கு ஒரு பத்து ரூபா கொடுக்க முடியுமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். இல்லை நமக்கு தான் பத்து ரூபா நிற்குமா, நம்மளும் ஒரு பத்து ரூபா சேவ் பண்ண முடியுமா அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஒரு ஆறு மாதத்துக்கு ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா டிரைவராக ஒர்க் பண்ணுங்கள். அப்படி ஒர்க் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த அனுபவம் தெரியும். அனுபவம் இல்லாமல் வண்டி எடுக்காதீங்க, ரொம்ப கஷ்டப்படுவீங்க. நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. நான் கூட ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவேன், ஆனால் கஷ்டப்படுறது நீங்கள் தான் கஷ்டப்படணும். ஏன்னா மொத மாதிரி இப்போ சென்னை கிடையாது. சரிங்களா? ஓலா ஊபர்லேயும் சரி, ஐடி கம்பெனிலையும் சரி, குரூப் டியூட்டி எந்த டியூட்டியுமே சரியாக ஓடுறது கிடையாது. ஓகேங்களா? நிறையா பேர், நிறையா டிரைவர்ஸ் சொந்தமாக வண்டி போட்டு நிறையா பேர் புலம்புறாங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி நிலவரமே மோட்டார் தொழிலில் ரொம்ப ரொம்ப மோசமாக போய்கிட்டு இருக்குது. ரொம்ப கீழே போய்கிட்டு இருக்குது, மேலே போகலை, கீழே தான் போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நம்மளை அவ்வளோ தூரம் தர மட்டத்துக்கு ஆக்கிட்டு இருக்காங்க ப்ரோ. முழுசாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. அந்த நண்பருக்காக நான் சொல்கிறேன் ப்ரோ, இது உங்களுக்கான வீடியோ தான், முழுசாக சொல்கிறேன், கேட்டுக்குங்க. ஏன்னா மொதல் மாதிரி வண்டி கிடையாது. வண்டி எடுக்கிறீங்க அப்படின்னா தெளிவான முடிவு எடுத்து வண்டி எடுங்க. அதே மாதிரி யாரை நம்பியும் வண்டி எடுக்காதீங்க. உன்னால் முடியும், உன்னால் ஓட்டி டியூ கட்ட முடியும் அப்படின்னா மட்டும் வண்டி எடுங்க, சொல்லிட்டேன். அதே மாதிரி உடனே வண்டி எடுக்காதீங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு வண்டி டிரைவராக ஒர்க் பண்ணால் மட்டும்தான், ஓகேங்களா? டிரைவராக ஒர்க் பண்ணால் மட்டும்தான் அந்த அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும். ஆறு மாதமோ இல்லை ஒரு வருஷமோ வண்டி டிரைவராக ஒர்க் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் வண்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு கட்டுப்படி ஆகுமா இல்லைங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். சரிங்களா? ஓகே, நம்ம சேனலை பார்த்து இந்த கேள்வி கேட்டதுக்காக நான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஓகே, நன்றி, வணக்கம், பாய்.